ஈடுபட்ட எல்லாருக்கும் நெல்லை மாவட்டம் முழுவதும் இருந்தவங்களுக்கு பூரா ஒரு வரி போட்டிருக்கேன். தண்ட காவல் படைன்னு சொல்லுவாங்க. தண்ட காவல் படையை நிறுத்தி அந்த தண்ட காவல் படை ரோந்து போகும். இந்த தண்ட காவல் படைக்கான செலவெல்லாம் அவங்க கட்டணும், மக்கள்கிட்ட இருந்து வரியை வசூல் பண்ணாங்களாம். அதுதான் திமிர் வரி. அதை வெங்கடாசலபதி சிறப்பாக அந்த கட்டுரையில் சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே 3 மாநிலங்களில் தான் இந்த திமிர் வரி விதிக்கப்பட்டிருக்கு. 2 வட மாநிலங்கள், தமிழகத்தில் அதில் திருநெல்வேலியில் மட்டும்தான். திருநெல்வேலியில் மட்டும்தான் அந்த திமிர் வரி விதிக்கப்பட்டது. யார் யாரெல்லாம் இந்த திருநெல்வேலி கழகத்துக்கு காரணமானவங்களோ குற்றம் சாட்டப்பட்டவங்க, அதோடு அந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதும் ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு வரியை விதித்து அன்னைக்கு அந்த தண்டக்காவல் படையை 6 மாதம் நிறுத்தி வச்சுருந்துருக்காங்க. நிறுத்தி வச்சு அவங்களுக்கான செலவெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு இந்த தண்ட காவல் படை திமிர் வரியிலேருந்து விலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் ஆங்கில அரசில் கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட வரலாறுலாம் சொல்கிறேன். அது ஒரு முக்கியமான செய்தி. இன்னொரு ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் பெருமையாக பேசிக்கிறோம், தென்னிந்தியாவில் நிறையா விடுதலை போராட்ட வீரர்கள் இருந்திருக்காங்க, நம்ம தான் முதல் பூலித்தேவனுங்க தான் பிறந்தார், வீரபாண்டிய கட்டபொம்மனுங்க தான் இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம நிறையா சொல்லிக்கிறோம். பூண்டித்தேவன்லேருந்து எல்லாம் அப்படி இருக்கா, பூலித்தேவன்லேருந்துன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் இந்திய விடுதலை போராட்ட வரலாறை பற்றி வேறு வெங்கடாசலபதி சொல்கிறார். அதில் தமிழகத்தை பற்றி என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, சுதேசி இயக்க காலகட்டத்தில் 19ஆம் நூற்றாண்டு காலத்தில் தமிழகத்தில் ஒரு விழிப்புணர்வோட விடுதலை விழிப்புணர்வு வரவே இல்லை. இந்த சென்னை மாகாணத்துக்கு பேர், அவன் கொடுத்துருக்க பேர் இருண்ட மாகாணம், டார்க் ஸ்டேட். ஒரு விடுதலை போராட்ட வீரர் கூட வரலப்பா அவங்ககிட்ட அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். இது உண்மை இல்லை, நிறைய பேர் இங்கே தான் இருக்கும். ஆனால் வரலாறு அவன் எப்படி பதிவு செஞ்சிருக்கான்னு பாருங்க. அதை பாரதியாரும் என்ன சொல்றாரு, அவரும் தன்னுடைய இந்தியா கட்டுரை சுதேசமித்திரனில் சொல்றாரு, இது வந்து இருண்ட மாகாணம் கிடையாதுயா, தூங்கு மூஞ்சி மாகாணம், இங்கெல்லாம் நாங்கள் தூங்கிக்கிட்டு இருக்காங்க அவ்வளோதான் அவர் சொல்றாரு. அப்படி இப்படி தூங்கு மூஞ்சி மாகாணமாக இருந்த தமிழகத்தில் வாராது உதித்த ஒரு மாமணியாக ஒருவர் தோன்றினார், அவர் தான் வஉசி அப்படின்னு சொல்றாரு. வாராது உதித்த ஒரு மாமணியாக உதிச்சு சுதேசி இயக்க கனலை தான் அவர் இங்கே உண்டாக்குனார். வெள்ளைக்காரனை எதிர்த்து சுதேசி இயக்கத்துக்கு அவர் என்ன செய்றாரு, குண்டூசி விற்கிறதுக்கோ இல்லை அந்த காலத்துலாம் சுதேசி பொருட்கள்னு சொல்லி கைவினை பொருட்களை தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அவனை எதிர்த்து ஒரு சுதேசி ஸ்டீம் நாவிகேஷன் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி இந்த கப்பலை விட்டதுனால தான் இந்த இந்திய வட மாநிலத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தமிழகத்தில் இருக்க ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றி தெரிய வந்துச்சு அப்படின்றத இந்த நூல் பதிவு செய்யுது. அது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து இரண்டாவதாக இந்த எழுச்சி எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இன்னைக்கு இருக்க இதே வெள்ளிக்கிழமை மாதிரி 1908 மார்ச் மாதம் 7ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு இவங்க 3 பேரை கைது பண்ணுறாங்க. திருநெல்வேலியில் சுதேசி இயக்கத்துக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினதுனால பேசுனதுனால வஉசி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாத ஐயங்கார் மூணு பேரை சிறையில் அடைக்கிறாங்க. இந்த செய்தி கேட்டு அடுத்த நாள் இதே வெள்ளிக்கிழமை தான் இந்த கழகம் உண்டாகுது. திருநெல்வேலி கழகம் நடந்த ஒரு வெள்ளிக்கிழமை 1908 மார்ச் மாதம். அப்போ இந்த கழகம் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த ஊர்வலம் புறப்படுறாங்க. புறப்பட்டு இந்து கல்லூரி வழியாக போகிறாங்க. அடுத்து ரயில்வே மேம்பாலம், அரசு அலுவலகங்கள், நகராட்சி அலுவலகங்கள் இப்படியெல்லாம் போகிறாங்க. போகிற வழியிலெல்லாம் கண்ணுக்கு படுற அரசு அலுவலகங்களை பூரா தீக்கிரையாக்குறாங்க. பொது சொத்தை, ஆங்கில அரசுக்குரிய சொத்தை தான் அடித்து நாசம் பண்ணுறாங்க. அப்போ இந்த கழகம் இந்து கல்லூரிக்குள்ளே போய் மாணவர்கள்லாம் கூப்பிடுது.
அப்போ மாணவர்கள்லாம் வந்தாங்களாம். அப்படி அந்த திருநெல்வேலி எழுச்சியில் கலந்து கொண்ட இந்து கல்லூரியில் பயின்ற மாணவர்களில் முக்கியமான ஒரு 2 பேர் இருக்காங்க. அது யார் அப்படின்னா பின்னாடி புகழ்பெற்றவங்க, அறிவியல் தமிழ் எழுத்துல ரொம்ப புகழ்பெற்ற ஒருத்தவர், அறிவியல் தமிழின் தந்தைன்னே சொல்லலாம், பேனா அப்புசுவாமி. அந்த அப்புசுவாமி இந்த கழகத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்றத வேங்கடாசலபதி முத முத பதிவு பண்ணுறாரு. அடுத்து ரெண்டாவது ஆள் யார் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞர், ஆய்வியல் அறிஞர், பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. அந்த எஸ் வையாபுரி பிள்ளையும் இந்த கழகத்தில் கலந்துக்கிட்டாருன்ற பதிவு பண்ணுறாரு. அடுத்து இவங்க 2 பேரும் வஉசியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்றதை அவர் பதிவு செய்கிறார். அப்போ பேராசிரியர் வையாபுரி பிள்ளை சொல்கிறாரு, இந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில் ஒரு கூட்டம் நடந்துச்சு, ஒரு சுதேசி இயக்க பேச்சாளர் பேச வருவாருன்னு சொன்னாங்க. நான்